ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நெருப்பு கோழி முட்டையோட சில சுவாரஸ்யமான விஷயங்களை இன்றைக்கி பார்ப்போம். வீடியோ சிறுசாக தான் இருக்கும். சில முக்கியமான தகவல் மட்டும் தான் சேமித்து போட்டிருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பறவை இனங்களிலேயே நெருப்பு கோழி முட்டை தான் உலகத்திலேயே மிகப்பெரியது. இதன் முட்டை சுமார் 1.4 கிலோ எடை இருக்கும். 15 சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் இது வளரும். ஒரு நெருப்பு கோழி முட்டை ஒரு கோழி முட்டையோட 24 மடங்கு பெருசாக இருக்கும். இங்கிலாந்து நாட்டில் ஒரு நெருப்பு கோழியோட முட்டை ஆஃப் ஆயில் ரொம்ப ஃபேமஸ். அந்த நாட்டில் ஒரு ஆஃப் ஆயிலோட விலை எவ்வளோ தெரியுங்களா? 19.95 பவுண்டு. அதாவது நம்ம ஊர் மதிப்படி 1500 ரூவா ஒரு ஆஃப் ஆயில். ஏன் இந்த ரேட்னா, இது கோழி வாத்து முட்டையை விட இதோட ருசி அதிகம். நார்மலாக ஒரு கோழியோட ஆஃப் ஆயிலு மேக்ஸிமம் ஒரு 5 இல்லை அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். ஆனால் இது வேகிறதுக்கு அரை மணி நேரம் எடுக்கும். அப்படி நெருப்பு கோழி பற்றின சில ஆச்சரியமான தகவல்களையும் கொஞ்சம் வேகமாக பார்த்துருவோம். உலகத்திலேயே அதிக எடை கொண்ட பறவை இதுதான். அதாவது 63 முதல் 145 கிலோ வரைக்கும் இதோட வெயிட் இருக்கும். இதோட வேகம் அசாத்தியமாக இருக்கும். அதாவது ஒரு மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் இதனால் ஓட முடியும். நெருப்பு கோழி காலில் 2 விரல் தான் இருக்கும். இது ஒரு உதவ உதச்சா சும்மா அப்படி தான் இருக்கும். Thank you. வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.